அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் தாரமங்கலத்துல இருக்கிற பத்திரகாளியம்மன் கோவிலோட கும்பாபிஷேகத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். கும்பாபிஷேகம் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சிச்சுங்க. நம்ம வரலான்னு பார்க்கும்போது நான் எங்கள் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரும்போது மழையாக பெஞ்சிட்டு இருந்ததுங்களா நிறையா. ஸோ நம்மளால வர முடியல. கும்பாபிஷேகம் முடிஞ்சிட்டு நம்ம ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் இங்கே வந்திருந்தோம். வரும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம். கூட்டத்தில் கியூவில் நின்றுட்டு நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த கூட்டத்தில் நிற்கும் போது மழை மட்டும் வரக்கூடாது சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நின்று பார்த்துட்டு வந்தாச்சு. ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க நம்ம கோவிலுக்கு. கோவில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன அம்மன் சிலைகள்லாம் வச்சுட்டு நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இன்னும் வேலைகள் வந்து நிறையா செய்ய வேண்டியது இருக்கு. கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு எல்லாம் ஃபில் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு சாமிக்கு மேலேயும் என்னென்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒட்டுவாங்க எழுதி. அப்போ அப்போவும் வந்துட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அப்போ வந்து முழுசாக வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கோம். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கொஞ்ச நேரம் வெளியே வாங்க. உள்ளாரே கூட்டம் போட்டு நிக்க வேணாம், வாங்க. மழை வர மாதிரி இருக்குது, கூட்டம் அதிகமா இருக்குது. இந்த சாய் கும்பிட்டா கொஞ்சம்.
மூர்த்தி. என்ன பண்றது?
சாமி.